ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப எங்க போறோம்?
எங்க போறோம்? சித்தி வீட்டுக்கு.
கோவமா இருக்கும் நிதிஷா. இங்க பாருங்க. அடாடாடாடாடாடா. எங்க ஊர் டேம். இங்க பாருங்க, டேம், கொடிவேரி டேம். எஸ், நாங்கள் வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கும் நாளைக்கும் 2 டேஸ்க்கு வந்து எங்கள் சித்தி வீட்டில் தான் இருக்க போகிறோம். போலாமா? நிதிஷா ஒரே கோவம். எதுக்குன்னா ஸ்லைம் வேணுமா விளையாடுறதுக்கு. ஆ ஆ ஆ.
என்ன பண்ண?
அங்கேயே வச்சுட்டு வந்துட்டான். நேற்று இன்னொரு சித்தி வீட்டுக்கு போனோம். அங்க வாங்கினா, அவங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, எடுத்தா விளையாண்டா, அங்கேயே வச்சுட்டு வந்துட்டா. இப்போ இங்க வந்து உங்ககிட்ட தான் கொடுத்தானே.
நீ இரு, நீ சொல்லுமா.
ஆ. எடுத்துட்டு வந்து எங்க வச்சு? டவுசர்க்குள்ள வச்சியா?
சத்யா பேண்ட்ல வச்சேன்.
ஆ, சத்யா பக்கெட்ல கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நீ வாங்கிட்ட, எனக்கு தெரியும். நான் தான் உனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தேன்.
சரி, பரவாயில்ல, நாங்க வாங்கிக்கிறோம்.
சரி, ஜோதியாவை வாங்கி கொடுக்க சொல்லு. சரி, போலாமா சித்தி வீட்டுக்கு?
சித்தி வீட்டுக்கு தான் போறோம். ஏம்மா, சித்தி வீட்டுக்கு போலாமா அப்படி?
அவ்வளோ வாங்க. கொடிவேரி டேம் சூப்பரா இருக்கு. இங்க வந்து நுங்கு அங்க வந்தாச்சு. ஆயம்மா, இந்தாங்க, வீடியோல வணக்கம் சொல்லிருங்க.
அப்படின்னாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ.
வணக்கம்.
நான் வீடியோ எடுத்து நெட்ல போட்டுறேன். அப்புறம் எல்லாரும் கொடிவேரிக்கு வந்தீங்கன்னா ஆயா கிட்ட நுங்கு வாங்கிக்கோங்க.
ஐயோ சாமி.
ஆமா, அப்புறம் எல்லாரும் வந்து உங்ககிட்ட நுங்கு கேட்பாங்க.
இந்த போட்டோவெல்லாம் வேண்டாம் சாமி.
ஏன்? போட்டோ போட்டுட்டு அப்புறம் எல்லாரும் உங்களை பார்ப்பாங்கல்ல.
வேண்டாம், வேண்டாம்.
அப்பதான் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. வெக்கமா பாட்டியம்மா?
எங்களுக்கு இதே போதும் சாமி, இப்படி வித்தாவே போதும்.
இப்படி வித்தாவே போதுமா? சரி.
போட்டோ எடுக்கிறதுனாங்க இந்த சூர்யா இந்த படம் எடுக்க வந்தாங்கல்லங்க. இந்த செந்தமிழ் பாட்டு இதெல்லாம் எடுக்க வந்தாங்கல்லங்க. அதெல்லாம் அணையில காய் வெட்டிட்டு இருந்தேன். அல்ல பேச சொல்லி எடுக்கிறனாங்க. மாட்டவே மாட்டேன்ட்டு.
மாட்டவே மாட்டேங்கிறீங்களா?
ஐயோ.
சரி, எனக்கு சின்ன காயா ஒண்ணு கொடுங்க, நோண்டி சாப்பிடறதுக்கு, வீடியோக்காக.
அதெல்லாம் நம்மளுக்கு
ஏலக்காயா, நான் வீடியோக்காக.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
கருப்பட்டி.
அல்ல போட்டோ எடுக்கிறதுக்கு.
இது வந்து நோண்டி சாப்பிட போறோம்.
சத்திராஜ் வந்து
அம்மா, அந்த
சத்திராஜ் வந்து வழுக்கு மண்டையோட எடுக்கல எடுக்கல, நாங்க மண்டையில ஒரு மயிர் இல்லை.
சத்திராஜ் வந்து வழுக்கு மண்டையோட
வழுக்கு மண்டை போட்டு வந்து.
எஸ், நாங்கள் வந்து சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. சித்தி அண்ட் சித்தப்பா. சித்தப்பா வந்து கோவில் பூசாரியாக இருக்கார். எங்கள் அப்பாவும் கோவில் பூசாரி.
கார் ஓட்டி ஏன் போடு போடுறோம்.
காரை பார்த்தோன்னே அங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, வெள்ளையன். அதோ.
ಬಾಗಿ ತೋರ್ಸ.
செம்ம ரகலை பண்ணுவான். கார் வந்துருச்சுன்னா போதும் அவனுக்கு. போனோடனே உச்சா ஊற்றி விட்டுருவான். கம கமன்னு இருக்கும். சீ. வந்தாலே உச்சா ஊற்றி விட்டுருவான் மேலே. எதுக்குலா உச்ச யாக்க வரவேற்பாளா?
சுத்தி சுத்தி மாத்திரோட கால் சுடுத்தாடு இல்ல காலத்தை.
ஐயோ ஐயோ ஐயோ, கால் சுடுதான். சித்தி, ఆ డోర్ తె ఎత్తి சித்தி, ఆ పైన. கூப்பிடுறது பாரு. அத்தை அதில் ஆயிக்கோ. ஏன் பிரச்சனையா உனக்கு? என்னடா பிரச்சனை? கால் சுடுதாடா? ஆ? ஏந்திரு ஏந்திரு சித்தப்பா, இது என்னடா சித்தப்பா? ஏந்திரு ஏந்திரு. இங்க ஏந்திரு, பிரச்சனை இல்லை. இப்போ உச்ச ஊத்திட்டா பாருங்க. ஊத்திட்டா ஊத்திட்டா, உச்ச ஊத்திட்டா. ஆ, ஊத்திட்டா. பக்கத்துல வந்தவொடனே ஊத்திட்டான். என்னடா என்னடா? சரி சரி சரி. ஆ சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். உடனே நீ ஒன்று இவனுக்கு எல்லாம் சொரிஞ்சு ஒன்று நீ ஒன்று எல்லாம். ஏய், என்னடா புழுக்கு புழுக்குன்னு இருக்கிற? ஆ? இழைச்சது ஏன்டா? ஆட.
ಚೆನ್ನಿತ ಉಚ್ಚಯ್ಯ, ಚೆನ್ನಿ ಉಚ್ಚಯ್ಯ, ಚೆನ್ನಿ ಉಚ್ಚಯ್ಯ, ಚೆನ್ನಿ ಉಚ್ಚ. சரி, சிக்குதியா? சிக்குதியா?
டேய் டேய் வெள்ளையா, ಎಲ್ಲ ಕೂಗಲಿ ಹಿಂಗ ಬೀಳುತ್ತೆ ಯಾ ಸಿத்தி?
ஹேண்ட்ஸ் அப் கொடு, ஹேண்ட்ஸ் அப் கொடு, ஹேண்ட்ஸ் அப் கொடு.
ಎಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಅಕ್ಕ ಎಲ್ಲಿ? ರಂಜಿತಾ? இங்க கால் சுடுதாம்மா, போயிட்டோம் உள்ள.
ಒಳಕು ಒಳಕು ಒಳಕು. சரி சரி சரி.
அம்மா, உச்ச பூரா நின் மேல பூசி புட்டம்மா.
அதோட ஹேண்ட்ஸ் அப் கொடு.
ஏய், எனக்கு ஆன்சர், எனக்கு ஆன்சர். அடடடடா, மக்களாம் போய் ಮಾಡ್ತಾನೆಯೇ. ನಿಮ್ಮ ಅಕ್ಕ ನೀವು ಫೋನ್ ಮಾಡಿ ಬಂದೇಳು.
ஹேண்ட்ஸ் அப் கொடு, ஹேண்ட்ஸ் அப் கொடு, ஹேண்ட்ஸ் அப் கொடு.
<laughs> ஏய், இத்துக்குங்களை உதர்த்த. எங்க சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. இதான் பொண்ணு, தண்ணி கொடுக்குது. பொண்ணு நல்லா இருக்க பார்த்துக்கோங்க.
டீயை குடிங்க.
எஸ், வந்தாச்சு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாச்சு, பட்டறை போட்டாச்சு.
அவன் நான் கலை பண்ணுவா, நான் கலை பண்ணுவா இல்லையா?
எல்லாரும் சாப்பிட்றாங்க.
இது என்சிசியா?
சித்தி, ಇಲ್ಲಿ ಬಾ சித்தி. ಏನ್ ಮಾಡ್ತಿ? சாப்பிட்றோம் நாங்க. இங்க பாருங்க, தோட்டம், தென்னை மரம். தென்னை மரத்தை பார்த்துட்டு லஞ்ச்.
கிராம சைடு இயற்கை காத்து, இந்த மாதிரி திண்ணையில் உட்காந்து சாப்பிடலாம். சென்னையில
குப்புன்னு ஒரே அப்பார்ட்மெண்ட்ல உட்காந்துட்டு மூச்சு அடைச்சிட்டு
செவத்து மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
மூச்சு அடைச்சிக்கிட்டு. எஸ்.
ನಾನು சித்திதாப்பா நம்மது பண்ணை வீடு.
இதெல்லாம் எங்க சித்தப்பா தோட்டம் தான். இதெல்லாம் அந்த கடைசி வரைக்குமே, அந்த தென்னை மரம் வரைக்குமே எங்க சித்தப்பா.
பண்ணையார் வீட்டுக்காரர் அவங்க.
பண்ணையார் வீட்டுக்காரர். எங்க சித்தப்பா தோட்டம். சித்தப்பா, எத்தனை ஏக்கரா உங்களுது? 4 ஏக்கராவா? 4 ஏக்கரா எங்க சித்தப்பா அது. எஸ் நண்பர்களே, நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் குட்டி தூக்கம் போட்டாச்சு. சித்தப்பா சித்தி எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு தங்கச்சி பார்க்கறதுக்காக போகிறோம். தங்கச்சி வந்து கோயம்புத்தூரில் இருக்கா. தங்கச்சியும் தம்பியும் ரூமில் இருக்காங்க, அவங்க ரூமில். ஸோ நாங்கள் வந்து அவங்கள பார்க்கறதுக்காக போகிறோம். ஆமாம் சாமி, டயர்ட் ஆயிடுச்சு, சாப்பிடவே இல்லை, அப்படியே வந்துட்டு படுத்தாச்சு. சித்தி, மகளை பார்க்க போலாமா?
போலாம்.
எங்க சித்தி எங்க சித்தப்பா ஐஸ் வாங்கி கொடுத்துருக்குது.
ஹேமலதா இருக்கிறா.
திட்டு வாங்குறதுக்கு, போய் திங்கிறதுக்கு, தமிழ்ல சொல்றேன், திட்டு வாங்குறதுக்கு. இது வந்து எங்க சித்தப்பா வந்து ஐஸ் வாங்கி கொடுத்துச்சு. திட்டினாலும் பரவாயில்ல, திட்டாட்டியும் பரவாயில்ல, ஐஸ்கிரீம் நான் இப்போ சாப்பிட்றேன். இவ பாருங்க, பானை ஐஸ் வாங்கிட்டா.
எப்படி உடஞ்சது பானை?
ஆ? ನಾನು ನಮ್ಮ ಮಗನೇ ಬನ್ನರ್ಗುಡಿ ಹೋದ್ರೆ ಪಾಣೆ ಐಸ್ ತೆಗೆದು ಕೊಡ್ತೀವಿ. ಅದನ್ನ ತೊಳೆದು ಭದ್ರವಂಗೆ ಬಟ್ಟಲು ಸುತ್ತಿ ಮದ್ರಾಸಿಗೆ ಕೊಂಡೋದ.
8 ದಿನ ಮಾಡಿದ್ದಾರಪ್ಪ.
8 ದಿನ ಹಿಂಗೆ ಮಾಡಿದೆ.
ನೋಡಿ, ಇದು ಪಾನ್ ಕಂಗು ಹೊಡೆದೈತೆ ಇದು. ನೋಡಿ, ರೂಪಾಯಿ ಕೊಡ್ದಾದ.
ಹೇಳ್ಬೇಕತ್ತಾನೆ ಮಾಡ್ತಪ್ಪ. ಆಮ ಹೋಯ್ತಾ? ಏ, ಬಾಯ್ ಮಾಡಿದ ಮೇಲೆ ಏನು ಮಾಡ್ಯಾರ? ಒಂದು ಮಾಡಕ್ಕಲ್ಲ ಅದು. ಅದು ಕೈಲಿ ಕೊಡುತ್ತೆ, ಅದೇ ಎತ್ತಿ. ಮಾ, ಅವಳು ಬಾಯ್ ಮಾಡಿಟ್ಲಮ್ಮ. இவங்க வாங்குவாங்களாம்மா, சாப்பிடுவாங்களாம்மா, உடஞ்சிருந்தா திருப்பி கொடுத்துருவாங்க. அப்ப ட்ரெஸ்லாம் போட்டு பார்த்து சரியில்லைன்னா கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி தான்.
அது மாதிரி.
பட்டாசு கடையெல்லாம் பட்டாசு வச்சுட்டு தான் வாங்குவாங்க.
ஆ, பட்டாசுக்கெல்லாம் பட்டாசு வெடிச்சு பார்த்துட்டு அப்புறம்.
நீ நியாயம் பேசுற, நியாயம் பேசாம இருந்துட்டு நீ நியாயம் பேசுற நீ. ஆ?
நல்லா பேசி பழகிடுச்சு இப்போ நிதிஷா.
ವೆಹಿಕಲ್ ಬೇಸ್ಲಂತಾರ್ವೆ.
எங்க சித்தியோட தோப்பு.
ಇದು ಸರಿ ಗೊಜ್ಜು ಮಾಡಿ ಬೇಸ್ರು.
ಸೂಪರ್ ಹಂಗೈತೆ ಅಂದೆ, ನೀ ಕೊಟ್ಟತ್ತ ಬೇಸಿಂದ ಒಂದು ವಾರ ಹಂಗೆ.
ಗೊಜ್ಜುಗಾನಿ ಅದು ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅದು.
ಚೆನ್ನೈತಿ. ನನ್ನ ಗಂಡನೇ ಇರು, ವಿಡಿಯೋ ಕಟ್ ಮಾಡಿದ್ದು. <laughs> ಎಸ್, தங்கச்சியோட ரூமுக்கு வந்தாச்சு. செம தூரம், டயர்டாயிருச்சு. எஸ், அந்த க்ரீன் கலர் வீடு தான் வந்து தங்கச்சி இருக்கா. இன்னும் தங்கச்சிக்கும் ஒர்க் முடியல, தம்பிக்கும் காலேஜ் முடியல. நம்ம சீக்கிரமாக வந்தாச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது, போய் ரெஸ்ட் எடுக்கணும்.
காரில் வேற ஏசி இல்லையா, செம்ம வேர்க்குது. தங்கச்சியும் தம்பி வரட்டும், சாப்பிட்லாம். சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா சாப்பிடல, பசிக்குது. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், தங்கச்சி வரட்டும். ஓகே, பார்க்கலாமா? என் தலையெல்லாம் விண்டோ இறக்கி விட்டதுனால பப்பர பேன் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. இதான் தங்கச்சியோட ரூம், சின்ன ரூம். ஐஸ்ரூம், ரூம். வந்தோடனே இவங்க வந்து அவ்வளோதான், பெட்டை போட்டு தூங்கிட்டாங்க. அவ அவங்க தள்ளுறா, என்ன கடை விடுறா? போறீங்களா? இல்லை, தள்ளுற தள்ளுறா. நெத்திச்சம்மலே படுத்துக்கோ, நெத்திச்சம்மலே.
ஐயோ கையே.
தள்ளுற கையெத்து. வந்தாச்சு. ஆபாடா, இன்னும் வரல. சித்தி வர இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நண்பர்களே, நாங்கள் வந்து இந்த ஒரு தம்பி வந்துட்டான். தம்பி ஹாய்.
ஹாய்.
எஸ், என்னடா ஹாய் காக்காடா? டேய் என்னடா இது எனக்கு இங்க பாருங்க, என் தம்பி வந்து எப்படி ஹெல்தி ஃபுட்டா சாப்பிட்றான். சிக்கன் பர்கர், பீஸா எல்லாமே. பச்சை பயிரும் வேர்க்கடலையும் ஊற வச்சு சாப்பிடுறது. இப்போ நாங்கள் வந்து சுற்றி பார்க்க போகிறோம், கோயம்புத்தூர் சுற்றி பார்க்க. ஸ்பான்சர் பை எங்கள் சித்தி. வரும்போது கொத்து பரோட்டா, பரோட்டா. போமா போம். நண்பர்களே, நம்ம வந்து இப்போ வந்து சச்சிதானந்தா சுவாமி இருக்காங்கல்ல, அவங்களோட ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குல்ல? பேலஸ் மாதிரி, குட்டி பேலஸ், வாட்டர் ஃப்ளோட்டிங்லாம் இருக்குது. சூப்பராக. லாக் பண்ணிடுவாங்க, லாக் பண்ணிடுவாங்கன்னே வந்தோம். எத்துக்கு என்ட்ரன்ஸ்? சீக்கிரமா உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதாமா, பார்க்கலாம் வாங்க போலாம். ஐ அழகா இருக்கு.
லைட்
சரி, நட நட ஓப்பன் ஆகி நான் ஒரு நோட்டு போறேன். உள்ள க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா, உள்ள போய் பார்க்கலாம். ஓகே, பிள்ளையார் இருக்காரு. நண்பர்களே, நம்ம வந்து சச்சிதானந்தாவுடைய லோட்டஸ் டெம்பிளுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே ஒரு வீடு இருக்குது. இது வந்து அவங்க வாழ்ந்த வீடு. இது வந்து அவங்களுக்கு ஆசிரமம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு மெடிடேஷன் ஹால் மேலே இருக்குது. இது அந்த குட்டியாக இருக்குல்ல மேலே, அது வந்து மெடிடேஷன் ஹால் மாதிரி. அங்கே போய் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வரணும். ஆனால் 7 o'clock Saturday Sunday வந்து 8 o'clock வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வரீங்கன்னா அப்படியே ஒரு 1 hour 2 hour சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த தண்ணி சவுண்டு அமைதியாக காமாக இருக்குது, சூப்பராக. என் தம்பி சூப்பர் சூப்பராக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான்.
யானை இருக்கு இங்க, யானை. யானை, நானும் செல்ஃபி எடுக்கலாமா? நானும் யானையும் செல்ஃபி எடுக்கிறோம். யானை. ಏ, ನೀರು ಪಾಪ. ಅದು ಈಗ ಬಸ್ಸಲ್ಲಿ ಬುಸ್ಸನ್ ಬಂತದ ಅಲ್ಲ ದುಂಬಾರಿ.
ಇಲ್ಲ, ಅದು ರೌಂಡ್ ಟೈಮ್ ಕಣೀತ, ಅದ್ಯಾಕೆ ಹಿಂಗ್ ಬರ್ತಿದ್ಯಾ?
ಕಮ್ಮಿ ಮಾಡ್ರಾರು. ಈಗ ಕಮ್ಮಿ ಬಿಟ್ಟವ್ರ.
ಯಾತಕ್ಕೆ ಸುತ್ತಿ ಕಾಲ್ ನಾವ ಒಂದು ರೌಂಡ್
தண்ணியெல்லாம் தொட்டு பார்க்கலாம்.
தண்ணியெல்லாம் தொட்டு பாப்ப, தண்ணியெல்லாம்.
10 நிமிஷம் சுத்தி வந்துருச்சு.
யாரு? யாரு? உரம்புல எல்லாம் வாங்க, உரம்புரெல்லாம் வாங்க. ஏய், இது யாரு? இது யாரு?
சித்தி.
ஆ?
சித்தி.
ஏய், இது யாரு? ஏய், என்னடா ஷைனிங் ஆயிட்டா உங்க சித்தி? வெள்ளை ஆயிட்டா, ஏதோ பண்றா. ஏதோ, இல்ல, இல்ல, ஏதோ பண்றா. மறைமுகமானது ஏதோ இருக்கு. சித்தி பார்த்தாச்சு, ஹாப்பியா? ஹாப்பி? சித்தி, சித்தி, சித்தி. 24 ಗಂಟೆ ಟೈಮಲ್ಲಿ ಒಂದ್ಸಲಕ್ಕನಾலும் ಕೇಳುತ್ತೆ. வாங்க, சாப்பிடலாம் வாங்க. ஏ, சித்தி சோறு போடுது, சித்தி சோறு போடுது. சோறு, சோறு, சோறு. என்ன பெரியம்மாக்கும் மகளுக்கும் லுக்கு? ஆ, என்ன பெரியம்மாக்கும் மகளுக்கும் லுக்கு? ஏ, என்னடி குண்டாயிட்ட? 1.5 கிலோ. நாங்கள் வந்து தங்கச்சியோட ரூமுக்கு போயிட்டு மறுபடியும் சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கச்சியும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. செம்ம டயர்டாக இருக்கும். Thank you, tata, bye, good night. எல்லார் ஃபோனும் என் கையில் இருக்கு. Thank you, good night, love you all.